இன்றைய தலைப்பு நீர்ப்பயிற்சி புத்தகத்தில் குருகுல கல்வியின் பெருமை என்று சொல்லப்படுகின்ற அற்புதமான புராண கதைகளோடு இணைகின்ற உன்னத கருத்தை உரையாசிரியர் நமக்கு அருமையாக தருகின்றார். என்ன, நூற்றி ஏழாவது பக்கத்திலே ராவணன் தன் உயிர் பிரியும் தருவாயில் விழுந்து கிடக்கின்றான். பத்து தலை கொண்ட ராவணன் தான் உயிர் பிரிக்கின்ற நிலையில் விழுந்து கிடக்கின்றான். அப்போது ராமன் தம்பி லட்சுமணனிடம் கூறியவாது கூறியது என்ன? ராவணன் ஒரு மிக சிறந்த அரசன், அவனிடம் நீ இப்பொழுது சென்று ராஜநீதியை உபதேசமாக கேட்டு பெற்றுக்கொள் என்று கூறுகிறான். லட்சுமணனும் தன் அண்ணன் சொல்வ சொல்லுக்கு கீழ்ப்படிந்து போர்க்களத்திலே குற்றிருக்கும் குற்றுயிருமாக கொலை உயிருமாக கிடக்கும் ராவணனிடம் சென்று வணங்கி தனக்கு ராஜநீதியை போதிக்கும்படி கேட்கின்றான். ராவணனும் மறுக்காமல் லட்சுமணனுக்கு அவன் கேட்ட ராஜநீதியை உபசேதித்து விட்டு பிறகுதான் மரணமடைகின்றார். வந்திருப்பவர் தன் எதிரி என்றும் தெரிந்து கூட அந்த ராஜநீதிற்கு கட்டுப்பட்டு அவருக்கு உரிய பதிலை அளித்துதான் ராவணனானது உயிரானது பிரிகிறது. இது என்னவென்றால் குருகுல தர்ம நீதியாகும். தகுந்த மாணவன் வந்து கேட்டால் ஒரு குரு தனக்கு தெரிந்த வித்தையை மறைக்காமல் சொல்லிக் கொடுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது குருகுல கல்வியின் எழுதப்பட்ட விதியாகும். குருகுல கல்வியிலே இப்படிப்பட்ட உண்மை சம்பவத்தை எடுத்துரைத்திருக்கின்றார்கள். வந்திருப்பவன் எதிரி என்று தெரிந்து கூட அதை ஏற்காமல் மன பக்குவத்தோடு அந்த தர்ம நீதியை எடுத்துரைக்கின்ற பக்குவம் ராவணிடத்திலே இருந்திருக்கிறது. அப்படி பெரும் மாவாற்றல் மாபெரும் ஆற்றல் படைத்தவர் தான் ராவணன் என்ற உன்னத கருத்தை இங்கு சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் குருகுலத்தின் பெருமை அந்த ராஜநீதியை சொல்லப்படுகிறது. ராவணன் தன்னை கொன்றவனிடம் கொன்றவனின் தம்பியை தன் மனம் மகனாக பட்டத்து இளவரசன் இந்திரஜித்தை தவமிருந்து கொன்ற லக்குமணன் மனத்த மரணத்திலும் சீடனாக ஏற்றுக்கொண்டு உபதேசம் செய்தார். ஏனென்றால் ராவனுடைய மகன் இந்திரஜித்து மாபெரும் ஆற்றல் படைத்தவர். அப்படிப்பட்ட ரா அப்படிப்பட்ட இந்திரஜித்தை கொன்றவன் லக்குமணன் என்று தெரிந்தும் கூட, வந்திருப்பவன் என் எதிரி என்று தெரிந்தும் கூட அவனை சிறிதும் பேசாமல் வன்மையாக கண்டிக்காமல் வந்திருப்பவன் எதிரி என்றும் கூட தெரிந்தும் கூட இந்த குருகுலத்தில் கற்ற கல்வியின் பெருமையை உணர்த்தக்கூடிய அளவிற்கு இந்த ராவணன் அவர்கள் அந்த ராஜநீதியை ராவணிடத்திலே ரா ராவணன் லட்சுமணிடத்திலே போதித்துத்தான் மரணமடைந்திருக்கிறார், சொல்லிதான் மரணமடைந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி ஆற்றல் குருகுல கல்வியில் உள்ளது என்பது குருகுலத்தின் பெருமையை சொல்லும் விதமாக அருமையாக இந்த புராண கதையானது அமைந்திருக்கிறது. ஆகையால் நாம் குருகுலத்தை எதிர்காலங்களில் அனைவரும் விரும்புவோம், குருகுல கல்வியை கற்போம். இந்த குருகுல கல்வி முறையில் இருக்கின்ற பரிணாம வளர்ச்சி அடிப்படையில் இருக்கின்ற நீர்ப்பயிற்சியை ஒன்று நீங்கள் கற்றுக்கொண்டால் போதும், அனைத்தும் உங்களுக்குள் ஊடுருவி நீங்கள் விண்ணுலகை சென்று வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தியை பெறுவீர்கள் என்று கூறி அடியேன் இந்த பதிவில் நான் பதிவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என்னுடைய குருநாதருக்கு நன்றி, வணக்கம்.